அவள் செவிதலே.
பச்சை நிறம் அவள் திருமேனி, அதில் பவள நிறம் அவள் செவ்விதானே.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவிதலே.
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், மஞ்சள் முகம்
மஞ்சள் முகம் அவள் தேவி முகம்,
அதில் வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம்.
மஞ்சள் நிறம் அவள் தேவி முகம்,
அதில் வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமானவன் கருணை அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டே அந்த மாதவன் வடிவில் மனம் கண்டே.
நானினம் நாரணம் விளையாட்டு, நாயகன் பெயர்கள் திருப்பாட்டு.
நாளினம் நாரதர் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு.
ஆயர் குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
இந்த அடியவர்க்கெங்கும் அருள் கூட்டு.
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு.
அடியவர்க்கெங்கும் அருள் கூட்டு. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமானவன் கருணை அருள் கண்டேன். பக்தி என்னும் ஒரு மலர் தொடுத்தேன், அதில் பாசம் என்னும் ஒரு சரம் தொடுத்தேன்.
பக்தியில் ஒரு மலரெடுத்து, பாசமெனும் ஒரு நூலெடுத்து,
சக்தியுடல் புனை நான் தொழுதேன்,
சக்தியுடன் உன்னை நான் தொழுதே,
அதை சாற்றுகின்றேன் உந்தல் திருவடிக்கு.
சக்தியுடன் உன்னை நான் தொழுதே.
அதை சாற்றுகின்றேன் உந்தன் திருவடிக்கு. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமானவன் கருணை அதில் கண்டேன்.
மலர்களிலே பழங்களே.
திருமானவன் கருணை மனம் கண்டேன், மலர்களிலே பல நிறம் கண்டேன். நன்றி நன்றி. அன்புள்ளங்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். ஓ நமோ நாராயண நமக, அறிவனமோ நாராயண நமக, அறிவனமோ நாராயண நமக. பராவரத்தில் பரதோண்டி பரத்திலே சமோண்டி சுபத்தில் சத்து ஒண்டி சத்துக்கு நாதம் ஒண்டி நாதத்தில் விந்து ஒண்டி விந்துவிடைய சதாசம் ஒண்டி சதாசத்த மைசூரனும் சதாசிவத்தில் ருத்ரனும் ருத்ர விஷ்ணுவும் விஷ்ணுவை பிரம்மாவும் பிரம்மாவிட ஆகாயமும் ஆகாயத்தில் பாபும் பாப்புவிட தெய்வம் தேவடை அப்பவும் அப்படைய பிரதிவும் நரமுக பட்சிகளும் தாவர சங்கம் ஆதிகளும் தோன்றி மீண்டும் யாவும் தோன்றி விடுதை ஒடுங்கவா ஒடுங்கனை யாவும் மீண்டும் படைக்கப்படுவா. அந்தபடி எந்தெந்த பிரமா ஆதிகளே சனகர் சந்திரர் சனத்குமாரர் சனசுதசர் என்ன நாமரப்பத்தை செய்தார். அவர்களோ சோமனை கண்டு வணங்கி ஆசு பற்று சர்கை கிரிகை யோகம் ஞானம் என்ன மந்திரங்களை கற்று சனகாத முடிவு ஆசி பெற்றனர். அதை கண்ட பிரம்மா மறுபடியும் உற்பத்தி செய்யும் முற்பட்ட போது அவரது மடிக்கு நானும் ஆத்மாவில் வருஷனும் கட்டப்படத்தக்கனும் பிறகுத குழியிலும் புலவர் நாவிலும் புலஸ்கர் காதலும் ஆத்தர் கண்ணிலும் ஆங்கரசர் முகத்திலும் கிருது கரத்துமாக 10 பேர் தோற்றுவிக்கப்பட்டனர். அந்த 10 பேரில் 9 பேர்கள் இல்லறத்தில் ஈடுபட்டு திருமணம் செய்து கொள்ள புறப்பட்டாலும் என்னையும் திருமணம் செய்து வாழ என்பதை சொன்னதை மறுத்து உரைத்ததால் புலகத்தில் என்னை கந்தர்வாக பிறக்கும் என்று சுவைத்தார். அப்பேற்பட்ட கந்தர்வாக இருந்தாலும் என்ன தவங்கினார். தக்கன் கொடுத்த சாபத்திற்கிணங்க சிரசாகப்பட்டது 1008 கூறுகளாக வெடிக்கும்படி சாபத்தை மட்டும். நாராயண நமக நாராயண நமக நாராயண நமக நாராயண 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 நமக. இல்லை ஏன் தலை வெடிக்கல உங்களுக்கு என்ன பெருமானா? இல்ல நான் வெடிக்கணும், நீங்க எதுக்கு வாசிக்கிறீங்க?
ஆமா
அப்படி ஒரு எண்ணம் வருத்தப்படாதீங்க. அப்படி எக்கு தப்புல என்ன வெடிக்கிறதுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பான முறையில் பக்கமேல கலைஞர்ல பெட்டிக்கார மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் கூட்டி வை.
சரி,
அவர் தான் இடமா தெரியல.
ஏன்
ஆக அப்படிப்பட்ட பெருமை இருக்கட்டும். ஆக எல்லாவோட சிறப்பு பொருந்தி இடத்துக்கு மேலும் மேலும் பெருமை சேர்த்துக் கொண்டாடும் அக்கடக்கடம் லிகிதம் கடிதம் வேதம் புராணம் வியாகரணம் நீதி சாஸ்திரம் தர்ம சாஸ்திரம் யோக சாஸ்திரம் மந்திர சாஸ்திரம் சகுன சாஸ்திரம் சிற்ப சாஸ்திரம் வைத்திய சாஸ்திரம் உருவ சாஸ்திரம் இதிகாசம் காவியம் அலங்காரம் மதுர வாரணம் நாடகம் நிடுத்தம் சுத்த பிரம்மம் வீணை வேணு மிருதங்கம் தாளம் அத்திர புரட்சை கடக புரட்சை கத புரட்சை ரத புரட்சை ரத்ன புரட்சை பூமி புரட்சை சங்கமடக்கணம் மலையுத்தம் அகுருசனம் வித்து வேசனம் மந்தன சாஸ்திரம் மோகனம் வசீகரணம் ரதவாதம் காந்திரவாதம் பைப்பிளவாதம் கௌதுவாதம் தாதுவாதம் காவுடம் நட்டம் முட்டி ஆகாய கமனம் ஆகாய பிரவேசம் அதிசயம் இந்திர ஜாலம் மகேந்திர ஜாலம் அக்கினதம்பம் சரதம்பம் சுக்குடதம்பம் கண்ணதம்பம் கனகதம்பம் திட்டித்தம்பம் வாக்குத்தம் போற்றக்கூடிய 64 கலைகளுக்கு மதுமதியான அந்த கலைவாணியின் பொற்பாத திருநாமத்தை முறையோடு தொழுது எல்லா வள பெருமையை தெரிவித்தாலும் இந்த இடத்தில் சக்தியை தொழுவதற்கு ஒருபோதும் கிடையாது வாழ்க்கையில் துன்பம். ஆக அப்படிப்பட்ட பெருமான் பாதமளவருக்கு அகில பெங்களும் வாகை சூடும் அல்லர்போம் பல்வினம்போம் அன்ன விட்டு பிறந்தழைப்போம் போகா தீரம்போம் நல்ல குணமதிக மாவரை கோபுரத்தை விட்டெடுக்கும் அந்த கணபதியை கைதொழுத கால் என்று பெருமான் பாதமணிவோம். பெருமைகளை சேர்ப்பு நோக்கத்திற்கிணங்க அற்புத கீர்த்தி வேண்டில் ஆனந்த வாழ்க்கை வேண்டில் நற்பொருள் தருதல் வேண்டில் நலமெல்லாம் வழங்க வேண்டில் கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை.
அஞ்சு கரத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு.
அஞ்சு கரத்தனை யானை முகத்தினை நெஞ்சில் நிறுத்திவிடு.
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு.
ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம்,
ஓம் கணபதி ஓம் ஹரி ஓம் கணபதி ஓம். அஞ்சு கரத்தை யானை முகத்தை
கரத்தனை யானை முகத்தினை நெஞ்சில் நிறுத்திவிடு.
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு. எண்ணிடு புண்டிடு திருமுகம் காட்டி சிரிக்குது வேட முகம், பிடி மண்ணிடும் கூட பொன்னாய் மிளிரும் அழகு யானை முகம். எண்ணிடு புண்டிடு திருமுகம் காட்டி சிரிக்குது வேட முகம், மண்ணிடும் கூட பொன்னாய் மிளிரும் அழகு யானை முகம். கண்ணின் மணியா கதிரின் ஒளியா உலகை காக்கு முகம்.
கண்ணின் மணியாய் ஒளியில் ஒளியா உலகை காத்துவிடும்.
எண்ணிடும் கருத்திலும் கேட்டிடும் பாட்டிடும் சுபகை சேர்க்கும் முகம். அஞ்சு கரத்தை யானை முகத்தை
அஞ்சு கரத்தனை யானை முகத்தினை நெஞ்சில் நிறுத்திவிடு.
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு. மந்திர சொல்லுக்கும் தந்திர வில்லுக்கும் தலைவன் அவன் தானே, கல்விக்கு கலையும் எங்கு செழித்திட காட்சிகள் தந்தானே.
கல்வி கரைகள் கல்விக்கு கத்திட காட்சிகள் தருவானே.
சாலைகள் எங்கும் ஏழைகள் தங்கும் இடத்தில் வசித்தானே.
சாலைகள் எங்கே எடைகள் இடத்தில் வசித்தானே.
செல்வந்தர் அனைவர் படைக்கும் பண்டத்தை ருசித்தானே. அஞ்சு கரத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு.
நெஞ்சில் நிறுத்திவிடு.
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு. அகர முதல எழுத்துக்கள் எல்லாம் அறியவும் வைத்தானே, ஆனந்தமயமாய் இல்ல விளங்க செல்வத்தை குவித்தானே.
அகர முதல் எழுத்துக்கள் எல்லாம் அறிய வைத்தானே.
ஆனந்தமயமாய் இல்ல விளங்க செல்வத்தை குவித்தானே. இயலிசை நாடகம் முதல்வன் தானும் முதல்வன் அவன் தானே.
இசை நாடகம் எது வந்தானு முதன்மை அவன்தானே.
ஈண்டவன் நெஞ்ச குனிந்திட உலகம் தாய் தந்த என்றானே. அஞ்சு கரத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு.
நெஞ்சில் நிறுத்திவிடு.
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை, வாழ்வில் உயர்ந்து விடு. ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம், ஹரி ஓம் கணபதி ஓம். நன்றி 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 நன்றி. அன்புள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கு மகத்தான வணக்கங்கள். கைத்தட்டி பெருமிசத்த உள்ளங்களுக்கு சிறப்பான வணக்கம். பேசக்கூடிய உறவுகள் அத்தனைக்கு சிறப்பிட்ட உன்னதமான இடம் தன்னையே தாழ்ந்த பெருமுறவையா உண்மையை அவற்றோடு விட்டெடுக்கும் அன்பறிவார். என்னையும் எப்பொழுதும் நன்மைகளை நாடிடுவாய், இன்னதென்றாது எவரும் எதிர்வா என்று பெருமாள் பொற்பான மதமிற்கு அகிலமெங்கிலும் வெற்றி வாகை சூடும் நோக்கத்திற்கிணங்க இந்த இடம் எல்லோருக்கும் செல்வாக்கை சிறப்பை அள்ளி தரக்கூடிய ஆற்றப்படுத்த புண்ணியமான இடம். இடத்தை வைத்து மனிதனுக்கு பெருமையா அல்ல மனிதனால் அந்த இடத்துக்கு பெருமையா என்ற கூற்றை ஆராயும் பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்தந்த இடத்தை வச்சு மிகப்பெரிய செல்வாக்கு சிறப்பு பூமியில் உண்டு. அப்படிப்பட்ட பெருமை வகிக்கக்கூடிய இந்த இடம் எல்லா வள கலைகளை முன்னோட்டி இடத்துக்கு சிறப்புகளை சேர்த்தாலும் இந்த இடத்தில் ஏதாவது சத்தம் கேட்கிறதா அந்த கூற்றை ஆராய்ந்து பார்த்தா சத்தம். டிவிகே இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக அன்பளிப்படுத்த பெருமை சுத்துள்ளார்கள். அன்பளிப்படுத்த நல்ல உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அன்பு இளைஞர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம், வணக்கம், நன்றி, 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 வணக்கம். ஆக அற்புத பெருமைகளை சொல்லக்கூடிய இடமாக வாழக்கூடிய வாழ்க்கையில் பெருமை சித்தாலும் இந்த இடம் காசி விசாலாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, எம்பெருமான் குடியின் முதல்கள் தாயோடு மீனாட்சி, அங்கயற்கண்ணி தடாத விராட்டியின் பாதம் அணிவதற்கு அகலம் எங்கிடும் வெட்டிவாக சுடுமுகத்திற்கிடங்க. பல்லாக்கு குதிரகிண பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டிகனாம் தக்கனிடம் பாசவச்சனா சாத்தி,
பாச வச்ச ராசாத்தி,
பல்லாக்கு குதிரகிண பவனி வரும் மீனாட்சி, நம்ம பாண்டிகனாம் தக்கனிடம் பாசவச்சனா சாத்தி, அழகூர் கோலம் ஊருக்குள்ள அவ வந்தாடே தெருக்குள்ள, அந்த பூவாட தோல் மேல போட பொல்லாக்கு குதுரகிண பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டிகனாம் தக்கனிடம் பாசவச்சனா சாத்தி,
பவனி வரும் மீனாட்சி, பாச வச்ச ராசாத்தி, ஏ ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே பவனி வரும் மீனாட்சி, பாச வச்ச ராசாத்தி,
வீராதி வீரமுள்ள ராதாதிராஜனுக்கு பூம்பாட போடு அட திருநாடு, அந்த பூந்தேரு பூட்டி வரும் பெருநாடு. வீராதி வீரமுள்ள ராதாதிராஜனுக்கு பூம்பாட போடு அட திருநாடு, அந்த பூந்தேரு பூட்டி வரும் பெருநாடு. மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத எண்ணம் வச்ச மீனாட்சி, ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பொல்லாக்கு குதுனகிண பவனி வரும் மீனாட்சி, அந்த பாண்டிகனாம் தக்கனிடம் பாசவச்சனா சாத்தி,
பவனி வரும் மீனாட்சி, பாச வச்ச ராசாத்தி,
போடாத தேசம் பல போட்டாரு சுந்தரர் மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. அவர் மேடான பாதைகளை கடந்தாரு. போடாத தேசம் பண போட்டாரு சுந்தரர் மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. அவர் மேடான பாதைகளை கடந்தாரு. மறி போற மல்லிக்கட்ட துணிஞ்சாரு. மகராசி கண்ணை கண்டு பணிஞ்சாரு. மேரண்ண மாடண்ண மறுப்பான ஆடண்ண நினைச்சத முடிப்பான் பாரு. தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரைக்கின பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரு மீனாட்சி. ஏறு சக்கரிடம்
பாசவச்சனா சாத்தி பாசவச்சனா ஊர்கோணம் ஊருக்குள்ள அவபாராடி தெருக்குள்ள அந்த பூமாட தோல் மேல போன பல்லாக்கு குதிரைக்கு பவனி வரும் மீனாட்சி.
ஏ ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே பவனி வரு மீனாட்சி.
பாண்டியன் அந்த கனிட பாசவச்ச ராசாத்தி.
பாசவச்சாராசா ஏ ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே
நம்ம ஊர்கோடம் ஊருக்குள்ள அவ வந்தாளே தெருக்குள்ள பூமாட தோல் மேல போன பல்லாக்கு குதிரைக்கு பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரு மீனாட்சி.
பாண்டியன் அந்த கனிட பாசவச்ச ராசாத்தி. நன்றி நன்றி நன்றி. அன்புள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்கள் சிறப்புக்குரிய இசைக்கலைஞர்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மக்களுடைய ஒத்துழைப்பினால எல்லாம் பெருமையாக போய் கொண்டிருக்கிறது. ஆக உள்ளம் பெருங்கோயில் உணர்வு ஆலயம் வல்லர் வாழ்க்கை வாய்க்கு ஒரு வாசல் தெல்ல தெரிந்தாருக்கு சீவனைய சிவலிங்கம் எண்ணத்தினுடைய விளைவாக இந்த இடம் நந்தவனத்தில் மேலும் மேலும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறது. நம்ம கூட நினைச்சா வந்த இடத்துல பெருமையான ஒரு கானம் இந்த மாதிரி ஒரு சத்தத்தை இது வரைக்கும் கேட்டுக்க வாய்ப்பே இல்லை. மாணிக்கவள்ளி, மரதவள்ளி, சுந்தரவள்ளி, நீலவள்ளி, பவளவள்ளி, சண்முகவள்ளி, முருகவள்ளி, ஒட்டுமொத்த வள்ளியை சிறப்பு கூடிய வழியாக இந்த வழி சிறப்பு சத்து கொடுக்கிறாள். பேசக்கூடிய வள்ளி. நான் கூட நினைச்சேன் வந்த இடத்துக்கே நம்ம இடத்துல வள்ளி மட்டும்தான் அழகு, மற்ற யாருமே அழகோ இல்லையோ, வள்ளி மட்டுமே அழகு. கூட வந்துக்கூடிய குள்ளிக்கு தனிப்பட்ட பெருமையெல்லாம் இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பு மத்தியில எல்லா விதமான காலகட்டத்திலையும் நம்ம எந்தெந்த இடத்துல குறைச்சு பேசணுமோ அங்கே குறைச்சு பேசிக்கிறோம். கூட பேச வேண்டிய இடத்துல கூட பேசி விடுறோம். குறைச்சு பேச வேண்டிய இடத்துல கூட பேசிய, கூட பேச வேண்டிய இடத்துல குறைச்சு பேசணும்னு சிக்கலா போயிடும். ஆனா எங்கெங்கெல்லாம் குறைக்கணுமோ அங்கே குறைக்கிறதே இல்லை. பூலகத்துல சாதாரணமா யதார்த்தமா கொய்யாப்பழம் விற்கிற அம்மாட்ட போய் நம்மளால குறைச்சு பேசி பார்த்துருக்கீங்களா?
சரி,
அங்கே போய் ஒருத்தர் குறைச்சு பேசுறாப்புல எவ்வளவு கிலோன்னு கேட்க 30 ரூபான்னு சொல்ல முடியாதுமா, 25னா கொடு, இல்லைன்னா வாங்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்ல இவங்க பார்த்துருக்காங்க. 25ஆ அது கட்டுப்படியாத தம்பி, வாங்கினதே அவ்வளோதான், கொடுக்க முடியுமா?
30, இவர் 25. 3 மணி நேரம் போராட்டத்துக்கு முன்னால 25ன்னு இவர் வாங்கிட்டு போக, இந்தப்பா நல்லபடியா 5 ரூபா வச்சுக்கப்பா, இதை வச்சு கோட்டையை கட்டையை கட்டுன்னு கொடுக்க நம்மாள் கொடுத்தாலும் இந்த கொய்யாப்பழம் மாட்டம் 5 ரூபா வாங்கிட்டு பின்னால திரும்பினார் இல்லையா, பக்கத்துல ஒரு ஆள் பிச்சைக்கார ஐயா தர்மம் போடுங்கன்னு கேட்க, இங்க வாங்கின 5 தூக்கி அங்கே ஓட போட்டதுமே இந்த கொய்யாப்பழத்தை அம்மா சிரிச்சுக்கிட்டே இருந்துச்சா. இவ்வளவு நேரம் போராட்டத்துக்கு மத்தியில இவ்வளவு பெரிய சிறப்புக்கு மத்தியில 5 ரூபா மிச்சப்படுத்தி இங்கே போட்டுட்டேன்னு சிரிக்கிறியாமா அப்படின்னு இவ கேட்டு சொன்னாப்பிளையா, உன்னை தெரிஞ்சுக்க, வியாபாரத்துல தர்மத்தை பார்க்க கூடாது, தர்மத்துல வியாபாரம் பார்க்கக்கூடாது. உன்னிட்டு வாங்கினது வியாபாரம், அதனால குறைச்சுதான் பேசுவேன். அந்த பிச்சைக்காரன் போட்டேன்னா அது தர்மம், அதுல கணக்கு பார்க்க கூடாது, அதனால 5 ரூபா போட்டேன், அதை நினைச்சு நீ ஒன்றும் சிரிக்காதமான்னு இவங்க சொல்ல. அப்பதான் அந்த அம்மா சொன்னிச்சா கொய்யாப்பழத்தம்மா, நான் அதுக்காக சிரிக்கல, அப்புறம் எதுக்கு தான் சிரிச்ச? இந்த கொய்யாப்பழத்தம்மா சொல்லியிருக்கு, இந்த பிச்சைக்கார தட்டில் 5 ரூபா போட்டி இல்ல, அவன்கிட்ட 5 வட்டிக்கு கடை வாங்கி தான் இந்த கொய்யாப்பழ கடையை நான் போட்டிருந்துச்சான். நிலவரம்லாம் அப்படி இருக்கும்போது நம்ம கலவரத்தை உண்டு பண்ணாம, ஆக அப்படிப்பட்ட பூமியிலே இடத்துடைய சிறப்புகள் என்ன என்ற தத்துவத்தின் அடிப்படையில் செல்ல வேண்டும் என்ற கூற்றை ஆராயும் பொழுது இவர்கள் கண்ணியமானவர்கள் காவல் பார்த்துக் கொண்டிருக்கார்கள். எண்ணற்ற பெருமை இருந்தாலும் கூட எல்லா வல்ல பரம்பொருள் நாராயணன் பெருமைக்கு சிறப்புகள் சேர்க்க வேண்டும். பன்னீர் மலச்சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களே.
பன்னீர் மாலச்சோரிய மேகங்களே எங்கள் பரந்தாமை அழகை பாடுங்களே.
செங்கோடி தென்றல் தரும் ராகங்களே
செங்கோடில் தென்றல் தரும் ராகங்களே
அந்த ஸ்ரீ கிருஷ்ண மூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ண மூர்த்தி புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
புல்லாங்குழல் எங்கள் புருஷோத்தமிழ் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவள் ஒரு கொடியோடு மதுராவை ஆகின்றவள்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவள் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவள்.
திருவேங்கடத்தில் அவன் அருகின்றவள்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், திருச்சி ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
புல்லாங்குழல் கொடுத்த எங்கள் புருஷோத்தமிழ் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான்.
பாஞ்சாலின் புகழ் காக்க தங்கை கொடுத்தான். அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். நாங்கள் படிப்பதற்கு பகவத்கீதை பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமள் புகழ் பாடுங்களே.
இவண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே,
வண்டாடும் எங்கள் மதுசூதனள் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமள் புகழ் பாடுங்களே.
தமிழ் புகழ் பாடுங்களே.
நன்றி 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 அன்புள்ளங்கள் வணக்கங்கள். ஆக அப்படிப்பட்ட பெருமைகள் சொல்லக்கூடிய சிறப்பிறந்து பெருமை சேர்த்து கொடுத்தாடு இந்த இடத்தில் முருகப்பெருமானுக்கு சொந்தமான இடம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று போட்டக்கூடிய பொன்னான ஐவரணங்களில் நாம் இருக்கக்கூடியது குறிஞ்சி இடம். அந்த குறிஞ்சி இடத்துக்கு சொந்தக்கார முருகப்பெருமான் வேலுமுறை துறையப்பா, வேதனையை தீரப்பா, நாடுபடுது மக்கப்பா, நமசிவாய துணையப்பா, திரு செந்தூர் வடி வேலனப்பா, எமது சிந்தைகள் மாரியப்பா, முன்னோர்கள் வாக்கப்பா, இந்த மூலமந்திர சேர்க்கப்பட அப்படிக்கெல்லாம் பெருமை சொத்த சுப்பன் குடியிருக்கும் சுப்பிரமணியன் பெரிய பெரிய அந்த இடத்துடைய சிறப்பு என்ன? வாழக்கூடிய வாழ்க்கையில மனுஷ வாழ்க்கையில சிரிச்சு சந்தோஷமா வாழ்றது வாழ்க்கை. ஆனா எங்க சிரிக்கணும் எங்க சிரிக்க கூடாது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. என்னைக்குமே நாலு பேர் நிக்கிற இடத்துல போய் எக்காரணம் கொண்டு அழுதக்கூடாது. நாலு பேர் நிக்கிற இடத்துல போய் அழுதோம்னா நடிக்கிற மாதிரி நம்மளை சொல்லிக்கூடாது. யாருமே இல்லாத இடத்துல போய் சிரிச்சுக்கிட்டு கூடாது. நேற்று வரைக்கும் நல்லா இருந்தாயா நீ சுத்த பைத்தியக்காரனா போயிட்டு வா. எங்க சிரிச்சிடணுமோ அங்க சிரிக்கணும், எங்க அழுகணுமோ அங்க அழுகணும். ஒவ்வொரு சிரிப்புக்கு பின்னணியிலையும் பல வித்தியாசங்கள் இருக்குன்னு கொடுத்த ஒரு நாடு நம்முடைய நாடு. அதென்ன சிரிப்புல பல ரகம். இன்பத்தில் சிரிக்கக்கூடியவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிக்கக்கூடியவன் ஞானி, கண்டவுடன் சிரிக்கக்கூடியவன் காரியவாதி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாடி, நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானமானவன், நிலை உணராமல் சிரிப்பவன் நிதானமற்றவன், ஓயாமல் சிரிக்கிறவன் பைத்தியக்காரன், ஓட விட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் மட்டுமே மனிதன் அப்படி வழிபடுத்தி கொடுத்த தாய் திரு தமிழ்நாடு வந்தாரை வளவக்கூடிய புண்ணிய பூமி. அதனாலதான் இந்த நாட்டுக்கு மட்டும் இன்ன வரைக்கும் செல்வாக்கு முறைமையும் மக்கள் மத்தியில் நோக்கி வாழ்ந்துகிட்டே இருக்கு.
பிஆர்எஸ் சந்தோஷ் ஆர் பழனி என்கிற சோமன் 500 ரூபாய். விநாயகர் பாட்டு சின்னத்தாராபுரம். சின்னத்தாராபுரம் பேர்.
ஹலோ பிஆர்எஸ் சந்தோஷ் மற்றும் இது என்ன பேரு? ஆர் பழனியா?
ஆர் பழனி என்கிற சோமன்.
ஹலோ ஆர் பழனி என்கிற சோமன் அன்பனார் அவர்கள் சின்னதாராபுரத்தைச் சேர்ந்த அன்புலங்களின் சார்பாக நாரதராக நடிக்கும் தம்பி ஜெயபார்த்திபன் அவர்களுக்கு ரூபாய் 500 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
விநாயகர்
விநாயகர் பாட்டு பாடும்படி அன்புடன் கேட்டுள்ளார்கள்.
பல்லாக்கு குதிரையில
அந்த பல்லா குதிரையில பாடலை பாராட்டி 501 அன்பளிப்படுத்தி பெருமை சொத்துள்ளார்கள். அருமை நல்ல உள்ளங்கள். நன்றி நன்றி.
அதுவே பாடுங்க மாதிரி.
மறுபடியுமா?
படிப்பா முடிச்சிட்டு போகும்போது பாடுறேன் கண்டிப்பா. சரி, ஆக அப்படி ஒரு பெருமைகள் உண்டு. ஆக எண்ணற்ற சிறப்பு மத்தியிலே அன்பு உள்ளங்களை பாராட்டி நண்பளிப்படுத்த கேட்கலையா? என் மனக்கட்டு உயிரை கொடுத்து இங்கே வாட்சி முடிச்சுவிட்டு. சரி சரி, விநாயகர் பாட்டு படிக்கிறேன், படிக்கிறேன், படிக்க வேற பாட்டு பாட்டு படிக்கிறேன். ஆக அப்படி பெருமைக்கு அன்பளிப்படுத்த பெருமை சொத்து நல்ல உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மேலும் ஒரு விநாயகர் பாடல் பாடச் சொல்லி நன்றி கடந்த வணக்கம். ஆக எல்லா சிறப்பை பொருந்துகிற நேரத்தில் யான முகத்துக்கேத்த பான வகித்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா,
யானை முகத்துக்கேத்த பானை வகித்து சாமி இங்கே இருக்குதையா.
இங்கே இருக்குதையா. கற்பக பேருக்கேற்ப அற்புத படம் கிடைக்கும், கற்பக பேருக்கேற்ப அற்புத படம் கிடைக்கும். எப்பையும் கொடுக்குதையா, எப்பவும் கொடுக்குதையா. யான முகத்துக்கேத்த
யானை வெற்றுக்கேத்த பானை வகித்து சுவாமி
இங்கே இருக்குதையா. சதுர்த்தி விரதம் இருந்த சங்கடம் எல்லாம் தீருமையா.
சதுர்த்தி விரதமிருந்த சங்கடமெல்லாம் தீருமையா.
அட உண்ணா நோம்பும் இருந்தால் உடனே நல்லதும் நடக்கும் ஐயா.
நானோமி இருந்தா உள்ளது எல்லாம் நடக்குமையா.
கண்ணு ரெண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெருகதையா.
கண்ணீரண்டி சின்னதையோ கருணை ரொம்ப பெரியதையா.
அட கண்ணு ரெண்டும் சின்னதையா, கருணை ரொம்ப பெருகதையா.
யானை முகத்துக்கேத்த
பான வகித்து சாமி
இங்கே இருக்குதையா.
தினசரி பூசக செய்தா தினப்படிகள் நடக்கும் ஐயா.
தினசரி பூசகை செய்தா தினமும் நல்லா நடக்குமையா.
நினப்புல சாமி இருந்தா நிச்சயம் சொன்னது படிக்கும் ஐயா.
இனப்பிள்ளை நிலவரந்தான் நிச்சயம் நல்லது பலிக்குமையா.
கண்ணு ரெண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெருகதையா.
கண்ணீரண்டி சின்னதையோ கருணை ரொம்ப பெரியதையா.
உங்க கண்ணு ரெண்டும் சின்னதையா, கருணை ரொம்ப பெருகதையா.
யானை முகத்துக்கேத்த
பான வகித்து சாமி
இங்கே இருக்குதையா.
இங்கே இருக்குதையா. கற்பக பேருக்கேற்ப அற்புத படம் கிடைக்கும், கற்பக பேருக்கேற்ப அற்புத படம் கிடைக்கும். எப்பையும் கொடுக்குதையா, எப்பவும் கொடுக்குதையா. யான முகத்துக்கேத்த பான வகித்து சாமி இங்கே இருக்குதையா, இருக்குதையா, இருக்குதையா.
யானை முகத்துக்கேத்த பானை வயிற்று சாமி
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்புள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்கள். ஆக அப்பேற்பட்ட பெருமான் பாதம் அணிந்து பெருமை சேர்த்துக் கொண்டிருந்தாலும் நந்தவனம் மேலும் மேலும் பெருமையை சேர்த்துக் கொண்டிருக்கிறது. எல்லா வள சிறப்பு இந்த வடத்தில் எப்பேற்பட்ட பெருமை இருந்தாலும் இது குறிஞ்சியிடம் முருகனுக்கு சொந்தமான வடம். அப்படிப்பட்ட வள்ளியை சீக்கிரம் முருகனுக்கு திருமணத்தை முடிச்சு வைக்கணும். நம்ம வந்த கழகமும் வெற்றி பெறதா சொல்ல வேண்டும். வெற்றி பாதையில் செல்வதற்கு எல்லா விதமான பெருமைகளை கைகொண்டு இடத்துக்கு போனாலும் அனைவரும் முத்தான உறவுகள். முத்துக்கு முத்தாக எங்கள் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக.
முத்துக்கு முத்தாக.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஊர் பாட்டு மறிந்ததில்லை.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாளாட்டி கேட்ட தம்பி உன் பாட்டை மறந்ததில்லை.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி.
தள்ளாடும் வயதினி நான் வாழுகின்றேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக எங்கள் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம்.
அண்ணல் சொல்லும் வார்த்தைகள் நாம் வேதமென்றும் தம்பி உள்ளம். அண்ணல் சொல்லும் வார்த்தைகள் நாம் வேதமென்றும் தம்பி உள்ளம். அன்னையென வந்த உள்ளம் தெய்வமென காதல் கொள்ளும்.
அன்னையன வந்த உள்ளம் தெய்வமான காவல் கொள்ளும்.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவும் இல்லை.
ஈமுத்துக்கு முத்தாக
முத்துக்கு முத்தா எங்கள் சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து ஒண்ணுக்குள் ஒன்னாக.
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணாக.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாடுகாள் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளி.